வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஒரு சொத்தை விற்க வேண்டுமோ அல்லது வாங்க வேண்டுமோ இருந்தாலும் அசல் ஆவணம் இருந்தால் மட்டுமே ஒரு சொத்தை விற்பவராகட்டும் சரி வாங்குபவராகட்டும் சரி அதை சரிபார்த்த பின்புதான் சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸோ அல்லது ரெஜிஸ்டர் ஆஃபீஸிலோ பத்திரப்பதிவை செய்யலாம் என்பது தற்போதைய விதிமுறை. ஸோ அந்த அசல் ஆவணம் இல்லை என்றாலும் சொத்தை பரிமாற்றம் செய்யலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் வெளியிட்ட ஒரு நோட்டீஸ் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாமக்கல்லை சேர்ந்த பாப்பு என்பவர் தனது மூதாதையார் சொத்தை தன் பெயரில் இருந்து தன் சகோதரர் பெயருக்கு மாற்றம் செய்வதற்கு மூலப்பத்திரம் இல்லை என பதிவு செய்ய ராசிபுரம் சர் பதிவாளர் மறுத்துவிட்டார் என்றும், அதே சர் பதிவாளர் அலுவலகத்தில் ஏற்கனவே பெறப்பட்ட மூலப்பத்திரத்தின் நகலையும் ஏற்க மறுத்துவிட்டனர் என்று பத்திரப்பதிவு செய்ய ஹைகோர்ட் உத்தரவிட வேண்டும் என்றும் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதிகள் மனுவை தள்ளுபடி செய்தார். இதை எதிர்த்து பாப்பு அப்பீல் செய்தார். இந்த வழக்கை நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், சக்திவேல் அமர்வு விசாரித்து அதற்குண்டான தீர்ப்பை அளிச்சிருக்கிறாங்க. அதுக்குண்டான ஹைகோர்ட் காப்பி வந்து இங்கே இணைச்சிருக்கிறோம். ஸோ இந்த காப்பியோட ரெஃபரன்ஸும் நம்ம டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அங்கிருந்தும் டைரெக்டாக எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த காப்பியில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். தமிழகத்தில் சமீபத்தில் ஆவணத்தை தவறவிட்ட நபர் ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு ஒன்றில் தொலைந்து போன ஆவண நகலின் பத்திரத்தை வைத்து பத்திரப்பதிவு செய்யலாம் என்றும் மற்றும் காவல்துறையினின் கண்டறிய இயலா சான்று நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் பெற தேவையில்லை என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஐந்து ஏன்படி அரசாணை எண் நூற்றி இருபத்தி ஒன்பதின் மூலம் கடந்த ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் அசல் ஆவணங்கள் இன்றி பதிவு செய்யக்கூடாது என சட்ட திருத்தம் கொண்டு வந்தது தற்போது நடைமுறையில் உள்ளது. மேலும் தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறையின் கீழ் செயல்படும் சார் பதிவாளர் அலுவலகங்களில் ஆன்லைனில் பதிவை மேற்கொள்ளும் பொதுமக்கள் அதற்குரிய அசல் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டுமென பத்திரப்பதிவுத்துறை தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல் சுற்றறிக்கை எண் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு கீழ் சி ஒன் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேதி பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிட்டு அது தற்போதும் நடைமுறையில் உள்ளது. பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஐந்து ஏன் விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்டதன் காரணமாக அசல் ஆவணங்களை தவறவிட்ட பொதுமக்கள் தங்களது சொத்துக்களை பதிவு செய்ய இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டதோடு மட்டுமின்றி பொருளாதார ரீதியில் மிகுந்த சிரமத்துக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கப்பட்டுள்ளனர்.
ஒரிஜினல் டாக்குமெண்ட் தொலைந்து போய் காவல்துறையிடமிருந்து கண்டறிய முடியாத சான்றிதழ், அதாவது நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் வழங்கப்படாத வழக்குகளுக்கும் இது பொருந்தும். இதற்கு பதிலாக அசல் மூலப்பத்திரத்தின் சான்றளிக்கப்பட்ட நகல்களை சமர்ப்பிக்கலாம். அதாவது உங்களுடைய ஒரிஜினல் பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கும், அந்த டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சு என்றால் அதற்குண்டான நகல் வந்து நீங்கள் பத்திரப்பதிவுத்துறையில் சென்று விண்ணப்பித்தால் உங்களுக்கு காப்பி ஆஃப் பேரண்ட் டாக்குமெண்ட் மூலப்பத்திரத்தை வந்து சர்டிஃபிகேட் பண்ணி தருவாங்க. அது எல்லா பேஜ்லேயும் சப் ரிஜிஸ்டரோட சீல் ப்ளஸ் சிக்னேச்சர் இருக்கும். ஸோ துணை பதிவாளர் தங்கள் பதிவுகளை பயன்படுத்தி அந்த நகல்களின் நம்பகத்தன்மையை, அதாவது ஒரிஜினாலிட்டியை சரிபார்க்க அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறார்கள். நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் ஆர் சக்திவேல் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் பேரண்ட் டாக்குமெண்ட் சான்றளிக்கப்பட்ட நகல்களை சமர்ப்பித்தால் போதுமானது என்றும், துணை பதிவாளர்கள் எப்போதுமே அந்த நகல்களின் உண்மையான தன்மையை அசல் பதிவேடுகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம் என்றும் தீர்ப்பளித்துள்ளார். சட்டப்பிரிவு முன்னூறு ஏ கீழ் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சொத்தை வைத்திருக்கும் உரிமை அரசியலமைப்பு உரிமை என்றும் நீதிபதிகள் சுட்டிக்காட்டுகிறாங்க. இது அடிப்படை உரிமைகளை விட ஒரு படி உயர்ந்ததாக இருக்கிறது. ஏனெனில் அதை கட்டுப்பாடுகளுக்கு உட்படுத்த முடியாது. மேலும் நியாயமான இழப்பீடு இல்லாமல் யாரும் சொத்துக்களை பறிக்க முடியாது என்றும் இந்த சட்டத்தில் வழிவகுத்திருக்கிறது. சொத்தை வைப்பதற்கான உரிமையானது விற்பனை பத்திரம், பரிசு பத்திரம், விடுதலை பத்திரம் மற்றும் அதனால் அசையா சொத்துக்களை மாற்றுவது தொடர்பான சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டின் சொத்து பரிமாற்ற சட்டம் என்ற கணிசமான சட்டத்தால் நிர்வகிக்கப்படுகிறது என்றும் இந்த டிவிஷன் பெஞ்ச் கூறியிருக்கிறது. அதேபோல் சொத்தை வாங்குபவர், விற்பவர் மற்றும் சாட்சி கையொப்பம் இடுவோர் ஆகியோரின் ஆதார் அட்டையை ஆவணங்களுடன் இணைக்கும் வகையில் பத்திரப்பதிவுத்துறை தலைவர் அவர்களின் சுற்றறிக்கை எண் இருபத்தி ரெண்டு ஜீரோ நாற்பத்தி ஒன்பது கீழ் சி எஸ் ஒன் கீழ் ஜீரோ ஒன்று கீழ் பதினேழு தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த சட்டமும் தற்போது நடைமுறையில் உள்ளது. போலி ஆவணம் தயாரிக்கும் ஆவண எழுத்தர் மற்றும் பதிவு செய்யும் சார் பதிவாளர்கள் மீது சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு ஏ மற்றும் இருபத்தி ரெண்டு பி மூலம் குற்ற நடவடிக்கை எடுப்பதோடு மட்டுமில்லாமல் மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வழங்கவும் இந்த சட்டத்தில் இடம் உள்ளது. அதேபோல் துணிகரமான போலி ஆவணங்களை தயாரித்து பதிவு செய்தால் அதனை பதிவு சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு மூலம் தமிழ்நாடு அரசு சட்ட எண் நாற்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடித எண் முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபது கீழ் பூஜ்ஜியம் ஒன்று கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தேதி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூலம் மாவட்ட பதிவாளரே விசாரணை மேற்கொண்டு ரத்து செய்யும் சட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டு தற்போது நீதிமன்றம் அதனை ரத்தும் செய்துள்ளது. ஆகவே பத்திரப்பதிவுத்துறையில் போலி ஆவணங்கள் தயாரிப்பவருக்கு சட்டத்தின் மூலமாக தண்டனையும் அந்த பதிவை கேன்சல் செய்யவும் அதிகாரம் உள்ளது.
பதிவுத்துறை சார்பில் மீண்டும் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் உச்சநீதிமன்றத்தில் மேல் முறையீடு செய்து மீண்டும் போலி ஆவணத்தை மாவட்ட பதிவாளரே ரத்து செய்யும் சட்டத்தை கொண்டு வந்து உறுதி செய்யும் பணியும் தற்போது நடைபெற்று வருவதாகவும் தெரிய வருகிறது. அது மட்டுமில்லாமல் அசல் ஆவணம் வைத்திருப்போர் ஏதோ சில காரணங்களுக்காக நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்தாலும் அந்த ஆவணம் சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட பதிவாளர்களிடம் அவரின் கையொப்பத்துடன் சான்றிடப்பட்ட ஆவண நகலை பெற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சொல்லும் நடைமுறையும் வழக்கத்தில் உள்ளது. எனவே ஒரு அசையா சொத்துக்களை வாங்குவோர் முறையான பட்டா இல்லாதவர்களிடமிருந்தோ அல்லது தடையில் உள்ளவர்களிடமிருந்தோ சொத்துக்களை வாங்காமல் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் நீதிபதி சுப்பிரமணியன் டிவிஷன் பெஞ்ச் அவர்கள் தீர்ப்பை எழுதும்போது எழுதினார். ஒருவர் தனக்கு சொந்தமில்லாத ஒரு சொத்தை விற்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அரசு அறிமுகப்படுத்திய சட்டப்பிரிவுகள் இருபத்தி ரெண்டு ஏ மற்றும் இருபத்தி ரெண்டு பி தவிர துணை பதிவாளர் பதிவு செய்ய மறுப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் பதிவு சட்டத்தில் எந்த விதியும் இல்லை. தமிழகத்தை பொறுத்தவரையில் சட்டமன்றம் என்ற பெஞ்ச் கூறியது சேர்க்கப்பட்டது. துணை பதிவாளர் சொத்து பரிமாற்ற ஆவணத்தை பதிவு செய்ய மறுக்க முடியாது. ஏனெனில் சொத்தின் அசல் மூலப்பத்திரம் அல்லது ஒரிஜினல் பேரண்ட் டாக்குமெண்ட் தொலைந்து போயிருந்தால் காவல்துறையிடமிருந்து கண்டுபிடிக்காத சான்றிதழை சமர்ப்பிக்க முடியாது. ஆகவே அசல் மூலப்பத்திரம் இல்லாததால் துணை பதிவாளர்கள் பதிவு செய்ய மறுக்க முடியாது. அசல் பெற்றோர் ஆவணம் அதாவது ஒரிஜினல் பேரண்ட் டாக்குமெண்ட் தயாரிக்கப்படவில்லை என்பதற்காக துணை பதிவாளர்கள் சொத்து பரிமாற்ற ஆவணத்தை பதிவு செய்ய மறுக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஆகவே இனி ஒரிஜினல் பேரண்ட் டாக்குமெண்ட் தொலைந்து போய்விட்டால் நீங்கள் உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டோட காப்பி ஆஃப் மூலப்பத்திரம் அதுக்கு நீங்கள் வந்து உங்களோட கன்சர்ன் வெண்டர்கிட்ட போயிட்டு உங்கள் டாக்குமெண்ட் காப்பியோட ஜெராக்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அந்த ஃபார்மாலிட்டிஸ் கூட நீங்கள் சப் ரெஜிஸ்டருக்கு வந்து அதாவது பதிவுத்துறைக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டோட காப்பியை நகல் எடுத்து உங்களுக்கு தருவாங்க. அதுக்கு சர்டன் டைம் ஸ்லாட் இருக்குது. அந்த டைமுக்கு மேலே உங்களுக்கு ஆகும். அந்த டைமில் தான் உங்களுக்கு கிடைக்கும். உடனடியாக இது கிடைக்காது. ஏன்னா இது வந்து உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டான காப்பி ஆஃப் பேரண்ட் டாக்குமெண்ட் அதை எழுதினால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த காப்பி கிடைக்கும். மூலப்பத்திரத்தின் நகல் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.